நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பள்ளி அளவிலான இலக்கிய மன்ற போட்டிகள். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான இலக்கிய மன்ற போட்டிகள் நடைபெற்றன. தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை வழங்கிய வழிகாட்டு நெறிமுறைகளின்படி ஆறு ஏழு வகுப்பு, எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்புகளுக்கு தனித்தனியாக தமிழ் மற்றும் ஆங்கில கட்டுரை எழுதுதல், கதை கூறுதல், பேச்சு போட்டி, கவிதை எழுதுதல், வினாடி வினா ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. போட்டியினை தொடங்கி வைத்து பேசிய பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள், அனைத்து மாணவர்களும் இலக்கிய மன்றம் சார்பில் நடத்தப்படும் ஏதேனும் ஒரு போட்டியில் கண்டிப்பாக கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். இதன் மூலம் மாணவர்களிடம் காணப்படும் பல்வகை திறமைகளை வெளிக்கொண்டு வர இது உதவும். வகுப்பு வாரியாக போட்டிகளில் கலந்து கொண்ட மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளின் விவரங்கள் எமிஸ் தளத்தில் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் உள்ளீடு செய்யப்படும் என்றார். மேற்கூறிய போட்டிகளை ஆசிரியர்கள் தனலட்சுமி, செந்தமிழ் செல்வி, வெங்கடேசன், பாலமுருகன் ஆகியோர் நடத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டன.